குடியாத்தம் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரோட்டரி சங்கம், கோவை சங்கரா கண் மருத்துவமனை, வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் ஆகியவை இணைத்து ரோட்டரி அரங்கில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமுக்கு ரோட்டரி தலைவர் கண்ணன் தலைமை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ரோட்டரி சங்கத்தின் மேலாளர் தலைவர் மேகராஜ் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து மருத்துவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் கோவை பிரபல கண் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண் சம்பந்தமான பிரச்சனைகளான தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்ணில் சதை வளர்ச்சி, கண்புரை நீக்குதல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சை அளித்தனர். இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் அறுபது பேர் தேர்வு செய்து கண் அறுவை சிகிச்சைக்காக கோவைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அனைவருக்கும் காலை மதிய உணவினை வழங்கினர். இம்முகாமில் கண் சிகிச்சை சேர்மன் சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.